Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். கர்நாடகா அரசு 75% கர்நாடகா மக்களை தனியார் நிறுவனங்களில் பணியமர்த்தணும் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வர போகிறதா அறிவித்தாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கர்நாடகா கவர்மெண்ட் 75% கன்னட மக்களை தனியார் நிறுவனங்களை பணியமர்த்தணும் அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வர போகிறதாக காலையில் அறிவித்தாங்க. ஆனால் சாயங்காலமே அதை நிறுத்த போகிறதா ஒரு அறிவிப்பு வந்துருச்சு. சரி, இதை யார் எதிர்த்தாங்க அப்படின்னா நாஸ்காம்னு சொல்லி ஒரு ஃபெடரேஷன். இவங்க யாருன்னா National Association of Software and Service Companies, அதாவது ஐடி கூட்டமைப்பு ஃபெடரேஷன்ஸ், ஐடி கம்பெனிஸோட ஃபெடரேஷன்ஸ். இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த சட்டத்தை எதிர்த்திருக்காங்க. அதனால கவர்மெண்ட் வந்து பணிஞ்சு அதை வந்து நிறுத்தியிருக்கு. இவங்க ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னா, இவங்க வந்து இந்த IT companies இந்தியாவில் இருக்காங்க இல்லையா, இந்த IT companies எல்லாருமே வந்து ஒரு கூட்டமைப்பாக இருக்கலாம். இவங்கெல்லாம் முதலாளிகள், இவங்கெல்லாம் தொழிலாளர்கள் கிடையாது, இவங்கெல்லாம் முதலாளிகள். இந்த முதலாளிகள்லாம் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பை வச்சுக்கலாம். ஆனால் அதுவே ஐடி கம்பெனிக்குள்ளே ஒரு யூனியன், ஒரு தொழிலாளி வந்து ஒரு யூனியனில் இருக்கானோ, இல்லாட்டி ஒரு யூனியன் அவங்க ஃபார்ம் பண்ணிட்டாலோ, அவங்களோட உரிமையை கேட்டாலோ அதுக்கு அவங்க அனுமதிக்க மாட்டாங்க. அனுமதிக்கிறது மட்டும் இல்லை, அனுமதிக்காமல் இருக்கிறது மட்டும் இல்லை, என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சப்போஸ் ஏதாவது ஒன்று தொழிலாளர்களுக்கு எதிராக நடக்குது அப்படின்னா, தொழிலாளர்கள் ஏதோ ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, ஓ நீ எங்களையே கேள்வி கேட்குறியா, நீ எங்களை கேள்வி கேட்டீங்கன்னா உன்னை நாங்கள் பிளாக் லிஸ்ட்டில் போட்டுருவோம். பிளாக் லிஸ்ட்னால் என்னென்னா, எங்கள் ஃபெடரேஷன் கீழே என்னென்ன கம்பெனிஸ் இருக்கோ அந்த கம்பெனிஸ்லலாம் உன்னால் வேலைக்கே போக முடியாது அப்படிங்கிற அளவுக்கு தொழிலாளர்களை மிரட்டுவாங்க. அவங்கள மட்டும் மிரட்டுறதில்ல, கவர்மெண்ட்டையும் மிரட்டுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ கவர்மெண்ட்டை மிரட்டியிருப்பாங்க போல இருக்குது. கவர்மெண்ட் உடனே வந்து அதை நிறுத்தி வச்சிருக்கு. சரி, இவங்க ஏன் அதை மிரட்டுறாங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை, முளையிலேயே கிள்றது தான். எதுக்காக முளையிலேயே கிள்றாங்க அப்படின்னா, இப்போ வந்து 75% பேரை வந்து எல்லா நிறுவனத்துலேயும் வந்து கவர்மெண்ட் சொல்கிற மாதிரி கன்னடர்களை, அந்த மாநில மக்களை பணியமர்த்திட்டா வெளியிலேருந்து எங்களால் ஆட்களை கொண்டு வர முடியாது அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஏன் வெளியிலேருந்து ஆட்களை கொண்டு வர முடியாது? ஏன்னா அவங்க நாங்கள் கொண்டு வர ஆட்கள் தான் ஸ்கில்டாக இருப்பாங்க. இப்போ நம்ம ஊர்லேயே ஐடி கம்பெனிஸில் 50,000 80,000 இந்த மாதிரி சம்பளம் வாங்கக்கூடிய செகண்ட் லேயர் தேர்ட் லேயரில் இருக்கிற ஒர்க்கர்ஸ்லாம் நிறையா இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஹையர் அஃபிஷியலாக இருப்பாங்களே, ஃபஸ்ட் லேயரில் இருப்பாங்கள்ல, அவங்க யாராக இருப்பாங்க அப்படின்னா, அந்த ஃபெடரேஷன் யார் விரும்புகிறாங்களோ அல்லது அந்த கம்பெனியோட தலைமை யாரை விரும்புகிறாங்களோ அவங்க மட்டும்தான் இருப்பாங்க. நார்மலான ஆட்களை அவங்க வைக்க மாட்டாங்க. அப்போ இந்த கவர்மெண்ட்டு சொல்கிறத நம்ம கேட்டுட்டோம் அப்படின்னா 75% பேர் அந்த மாநில மக்களே நம்ம வைக்கணும். அப்போ அதுக்கு நம்ம ஒத்துக்கிட்டோம் அப்படின்னா அப்போ ஹையர் போஸ்டிங்லேயும் வந்து அவங்க அவங்க ஆட்களை வந்து வைக்க வேண்டியதாக போயிடும். அப்போ இவங்க நினைக்கிறது நடக்காது. அதனால இதை முளையிலேயே கிள்ளிடுறது. இதில் இன்னொன்று ஒன்றும் இருக்குது. இப்போ லே ஆஃப் பண்ணிவிடுவாங்க. இப்போ காலையிலேருந்து வேலை பார்த்துக்கிட்டே இருப்பான், ஒரு 3-4 வருஷமாக வேலை பார்த்துக்கிட்டே இருப்பான். திடீர்னு என்ன பண்ணுவாங்கன்னா 30,000 பேர், நம்மளே வந்து நிறைய நியூஸஸ்லலாம் கேட்டிருப்போம், திடீர்னு வந்து 20,000 பேர், 30,000 பேர், 2,000 பேரை வந்து வேலை நிறுத்தம், பணி நீக்கம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறது. அப்போ இந்த மாதிரி வேலை நீக்கம் பண்ணுறது இருக்கியா, இதுலேயுமே வந்து இதை அனுமதிச்சிட்டா, இந்த ஃபஸ்ட் டைம் வந்து இதை அனுமதிச்சிட்டோம் அப்படின்னா அப்போ இந்த வேலை நீக்கம் பண்ணுறதில்ல, அதுக்கப்புறமா வந்து ப்ரொமோஷன் கொடுக்கறதில்ல, அப்புறமா வந்து இன்க்ரிமெண்ட் கொடுக்கறதில்ல, இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து கவர்மெண்ட் வந்து மூக்க நுழைக்க ஆரம்பிச்சிடும். கவர்மெண்ட் மூக்க நுழைக்கிச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால தான் கவர்மெண்ட்டே இவங்க மிரட்டியிருக்காங்க. ஆக இது வந்து சட்ட பிரகாரம் நடக்குதா இல்லை முதலாளிகள் சொல்கிறத வந்து கவர்மெண்ட் கேட்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. அது போக ஒரு வேளை அந்த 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 ப்ரைவேட் அந்த தனியார் அந்த ஃபெடரேஷனை மீறி இந்த சட்டத்தை கொண்டு வந்துட்டால் என்ன நடக்கும் அப்படின்னா, ஏற்கனவே கொண்டு வந்திருக்காங்க. ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் இருக்கும்போது 2019 75% பெரிய போஸ்டிங்லாம் கிடையாது. இப்போ கர்நாடகா அரசு சொல்லுது இல்லையா, ஐடி கம்பெனிலலாம் கிடையாது, சாதாரண 30,000 வரைக்கும் சம்பளம் வாங்குற, மாத சம்பளம் 30,000 வரைக்கும் வாங்குறவங்களுக்கு 75% பேர் வந்து எங்கள் மாநிலத்தில் உள்ளவங்களை தான் நீங்கள் வந்து பணியமர்த்தணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை ஜெகன்மோகன் ரெட்டி 2019 கொண்டு வந்தார். ஆனால் அதையே எதிர்த்து இந்த தனியார் கூட்டமைப்பு என்ன பண்ணிடுச்சுன்னா ஹைகோர்ட்டுக்கு வந்து கேஸை போட்டுருச்சு. கேஸை போட்டோன்னா ஹைகோர்ட் என்ன சொல்லிருச்சுன்னா வந்து இது வந்து கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானது, அதாவது ஆர்டிகல் 14, 19க்கு எதிரானது. ஏன்னா 19 என்ன சொல்லுதுன்னா, இந்த மாநிலத்தில் இருக்க, அதாவது இந்தியாவில் இருக்கிற எந்த மாநிலத்தில் வேணாலும் நம்ம போய் வேலை பார்க்கலாம், தங்கலாங்கிறது சொல்லுது. அதுக்கு இது எதிராக இருக்குது. ஆர்டிகல் 14 என்ன சொல்லுது, எல்லாருமே ஈக்குவாலிட்டி, எல்லாருமே சமம் அப்படின்னு சொல்லுது. ஆக இந்த ஆந்திரா வந்து ஆந்திரா மட்டும் இல்லை, ஹரியானாவும் 2020 இதே 75% பேர் வந்து 30,000 சம்பளம், 30,000 மாதம் 30,000 சம்பளம் வாங்குறவங்க கூடியவங்களை வந்து பணியாமர்த்தணும்னு சொல்லி ஹரியானாவும் 2020 கொண்டு வந்தது. அந்த கேஸும் வந்து திரும்பி ஹரியானா ஹைகோர்ட்டில் வந்தது. ரெண்டு கோர்ட்லையுமே வந்து, அதாவது ஆந்திரா ஹைகோர்ட்லேயுமே சரி ஹரியானா ஹைகோர்ட்லேயுமே சரி, இந்த ஒரே தீர்ப்பு தான் சொன்னாங்க. ஹரியானாவும் ஆந்திராவும் தனி நாடு கிடையாது, அது வந்து இந்தியாவுக்குள்ளே இருக்கிற மாநிலம். அதனால் ஆர்டிகல் 19 ஆர்டிகல் 14க்கு எதிராக இருக்குது இந்த சட்டம் அப்படின்னு ரெண்டுத்தையுமே தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதாவது தள்ளுபடினா என்ன, அதை ரிவோக் பண்ணிட்டாங்க. அந்த சட்டத்தை, அந்த அரசு கொண்டு வந்த, மாநில அரசு கொண்டு வந்த சட்டத்தை ரிவோக் பண்ணிவிட்டு தனியார் நிறுவனங்கள் போட்ட அந்த வழக்கை அலோ பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் ஒரு வேளை கர்நாடகா அரசு அதை மீறி கொண்டு வந்தாலும் இந்த கூட்டமைப்பு, அதாவது இந்த ஐடி ஃபெடரேஷன், இந்த ஃபெடரேஷன் வந்து சும்மாவும் இருக்காது, உடனே கேஸை போட்டு கொண்டு போயிட்டு அதை வந்து எப்படி வந்து நீக்கிடுவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து முதலே நம்ம கிள்ளுவோம் அப்படின்னு சொல்லி முளையிலே கிள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. மிரட்டின உடனே வந்து கர்நாடகா அரசு வந்து பணிஞ்சிருச்சு. பணிஞ்சு இன்றைக்கி வந்து அது வந்து ஸ்டாப் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போது இந்த தனியார் நிறுவனங்களில் இடஒதுக்கீடு, அதாவது அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற மக்கள் தான் வந்து ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமான்னா கட்டாயம் உண்டு தான். எல்லா மாநிலத்துலேயும் அந்தந்த மாநிலங்க மக்களுக்கு வந்து உரிமையை வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா வேலை இன்மை வந்து அதிகமாக இருக்கும் போது வேறு மாநிலத்திலேருந்து வர்றவங்களுக்கு கொடுக்கறதோட நம்ம மாநிலத்தில் இருக்கவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு வந்து நம்மளும் சொல்ல தான் செய்கிறோம். கர்நாடகாவில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலுமே பல அரசியல் கட்சிகளை வந்து அதை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் நிலைமை எப்படி இருக்குன்னா, இது மாநில அரசு மட்டுமே வந்து கொண்டு வர முடியாது. அதை கோர்ட்டு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்குன்னா, மாநிலங்கிறது வந்து தனி நாடு கிடையாது, இந்தியாவுக்குள்ளே இருக்கிற ஒரு ஸ்டேட் தான். அப்போது இந்தியாவுக்கு என்ன சட்டமோ அந்த சட்டம் தான் மாநிலத்துக்கு பொருந்தும். அப்போ ஆர்டிகல் 19ம் ஆர்டிகல் 14ம் பாதிப்படையும். அதனால் அதுக்கு எதிராக எந்த செயலும் செய்யக்கூடாதுன்னு தெளிவாக கோர்ட் சொல்லிருச்சு. அப்போ இங்கே இருக்கிறவங்க, அதாவது வந்து தான் அந்தந்த மொழி பேசுகிறவங்களுக்கு அந்தந்த மாநிலத்தில் முன்னுரிமை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கர்நாடகா மாநிலத்துலேயும் இருக்கிறாங்க நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள், தமிழ்நாட்டிலையும் இருக்கிறாங்க, ஆந்திராலையும் இருக்கிறாங்க. ஆனால் இவங்கெல்லாம் யாருக்கு எதிராக வந்து போராடுறாங்கன்னா மாநில அரசுக்கு எதிராக தான் போராடுறாங்க. மாநில அரசு இதை கொண்டு வந்தாலும் கோர்ட்டில் நிற்காமல் போயிடும். அப்போ இவங்கெல்லாம் யாருக்கு எதிராக போராடணும் அப்படின்னா இந்த தனியார் அமைப்பு, அந்த தனியார் ஃபெடரேஷன்ஸ் இருக்குது இல்லையா, ஒவ்வொரு இப்போ இந்த ஐடிக்கு இருக்கிற மாதிரி மற்ற தொழில்கள்லாம் இருக்குது, மற்ற தனியார் தொழில்கள்லாம் இருக்கக்கூடிய அந்தந்த ஃபெடரேஷனுக்கு எதிராக எதுக்கெல்லாம் நம்ம வந்து வேலைவாய்ப்பு நம்ம கேட்குறோமோ அவங்க கிட்டலாம் தான் போய் நம்ம போராட வேண்டியதாக இருக்குது. போராடணும், அவங்களுக்கு எதிராக தான் நம்ம கம்பும் சுற்றணும். நீங்கள் ஒழுங்காக எங்கள் மாநிலத்தில் இருக்கவங்களுக்கு நீங்கள் வந்து முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு அவங்களுக்கு எதிராக தான் நம்ம போராடணும். அதை தாண்டி ஒன்றிய அரசுக்கு எதிராக இந்த கான்ஸ்டியூஷனை திருத்துங்க, மாநில உரிமையை கம்மியாக இருக்கிறத கூட்டுங்க அப்படின்னு நம்ம ஒன்றிய அரசுக்கு எதிராகவும் நம்ம வந்து கம்பு சுற்றணும். அதை விட்டுட்டு இந்த சாதாரண ஆட்கள் இருக்காங்க இல்லையா, இப்போ நம்ம ஊர்லேயே ஹிந்திக்காரங்களாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து சாதாரணமாக பஞ்சம் பொழைக்க வருவாங்க. அவங்க வந்து பஞ்சம் பொழைச்சிக்கிட்டு இருக்கவங்கள போயிட்டு நம்ம வந்து தூக்கி போட்டு மிதிக்கிறது, நம்ம சும்மா போய்கிட்டு இருப்போம், திடீர்னு நம்மளுக்கு வந்து ஏதோ ஒன்று அவன் நம்மளை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டானா எப்போ பார்த்து போகக்கூடாது, அப்போ இப்படி இடிக்கிற மாதிரி போறியனாலே நம்மளுக்கு கோவம் வந்துடும். என் ஊருக்கு வந்து நீ என்ன கேட்குறியா, என் வேலையெல்லாம் பிடுங்கிக்கிட்டேன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இயல்பாகவே நம்மளை அறியாமலே அவங்களுக்கு எதிராக நம்ம வந்து செயல்பட ஆரம்பிச்சிருவோம். ஆனால் அந்த மாதிரியான செயல்கள்லாம் வராமல் இருக்கணும்னா நம்ம வந்து ஒன்றிய அரசுக்கிட்ட எங்கள் மாநிலத்துக்கான உரிமையை கூட்டி கொடுங்க, இந்த ஆர்டிகல் 19ஐயும் திருத்துங்க அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசுக்கு எதிராக தான் நம்ம கோரிக்கைகளை வைக்கணும், வலுவான போராட்டங்களை நடத்தணும். சரி, இது இங்கே மட்டும்தான் பிரச்சனையாக இருக்கா? மேலை நாடுகள்லாம், அதாவது வெளிநாடுகள்லாம் எப்படி இந்த மாதிரி அவங்கவுங்க நாட்டு மக்களுக்கு தான் வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்களா, இல்லை வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இப்போ நம்ம மாநிலத்துக்குள்ளே எப்படி யார் வேணாலும் வந்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கா, அந்த வெளிநாடுகளெல்லாம் அப்படி இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா சிங்கப்பூரில் அவங்க நாட்டு மக்களுக்கு மட்டும்தான் முதல் முன்னுரிமை ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க. அது எந்த வேலையாக கூட இருக்கட்டும், ரோடு பெருக்கிற வேலையிலேருந்து மேலே சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை செய்கிற எல்லா வேலைகளுக்குமே முதல் உரிமை வந்து அந்த நாட்டு மக்களுக்கு தான், சிங்கப்பூரியனுக்கு தான் கொடுப்பாங்க. அது எல்லாமே ஃபில் ஆனதுக்கப்புறம் இந்த வேலைக்கு ஆள் இல்லை அப்படின்னு இப்போ ஒரு நிறுவனம் இருக்குது, எனக்கு வந்து ஒரு 100 பேர் நம்ம ஆள் எடுக்கிறோம் அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு 60 பேரை வந்து ஃபில் பண்ணிட்டோம், மீதி ஒரு 40 பேர் வந்து இங்கே நாட்டில் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க காமிக்கணும். காமிச்சு கவர்மெண்ட்டுக்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். வாங்கினதுக்கு அப்புறமா தான் சரி ஓகே நீ வெளியிலேருந்து ஆள் எடுத்துக்கோ அப்படின்னு கவர்மெண்ட் பெர்மிட் பண்ணால் மட்டும்தான் வெளியிலேருந்து அவங்க ஆள் எடுப்பாங்க. அப்படி தான் நம்ம ஊர்லேருந்து சிங்கப்பூருக்கு வந்து நிறைய பேர் ரோடு பெருக்கிறதுக்காக இருக்கட்டும், அல்லது வந்து சாஃப்ட்வேர் கம்பெனிக்காக இருக்கட்டும், நிறைய வேலைகளுக்கு, அல்லது லாரி ஓட்டுறதுக்காக இருக்கட்டும், கப்பல் ஓட்டுறதுக்காக இருக்கட்டும், இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அப்படி தான் போகிறாங்க. அப்போ அந்த மாதிரி நம்மளுடைய சட்ட திருத்தமும் நம்மளோட கான்ஸ்டியூஷன்லேயும் நம்மளுக்கு, அதாவது அந்தந்த மாநில மக்களுக்கு போக மீதி வந்து ஆள் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் வெளி மாநில மக்களை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற சட்ட திருத்தத்தை கொண்டு வரணும். அது சட்ட திருத்தத்தை மாநில அரசால் கொண்டு வர முடியாது, மத்திய அரசால் மட்டும்தான் கொண்டு வர முடியும். ஆகவே கம்பு சுற்றுறவங்க எல்லாருமே மாநில அரசுக்கு எதிராக கம்பு சுற்றி இந்த மாதிரி அவங்கள அழுத்தங்கள், தேவையில்லாத அழுத்தங்களில் மாநில அரசை வச்சு அவங்க ஏதோ ஒரு அறிவிப்பு, இந்த அழுத்தங்கள் மூலயமா ஒரு அறிவிப்பு சொல்லிடுறாங்க, அல்லது சட்டத்தை சட்டமன்றத்தில் ஏற்றி எப்படியோ வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட அனுமதி வாங்கி கொண்டு வராங்க. ஆனால் அது கோர்ட் வந்து தவிடுபடியாக ஆக்கிறது. அப்போ இதெல்லாம் நடக்காமல் இருக்கணும்னா நம்ம வந்து தொடர்ந்து போராட வேண்டியது ஒன்றிய அரசுக்கு கிட்ட மட்டும்தான். நம்மளோட போராட்டத்தை ஒன்றிய அரசுக்கிட்ட வலுவாக வச்சு கான்ஸ்டியூஷனில் இருக்கிற அந்த ஆர்டிக்கல் 19 திருத்தி மாநில அரசுக்கு கூடுதல் அதிகாரத்தை கொடுக்குற மாதிரி நம்மளோட போராட்டத்தை வீரியமாக வைக்கணும். நன்றி.